அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு கிழமை ராசியான கிழமை. நாம் புதன்கிழமை கணபதியை வணங்கினால் கணபதி நமக்கு அருள் புரிவார், நம்முடைய வாழ்வில் வெற்றி பெற செய்வார். கணபதியை நாம் சில மந்திரங்கள் கூறி நம் வாழ்வில் மகிழ்ச்சியை பெற வைக்கலாம். கணபதியை நாம் வணங்கும் பொழுது எப்பொழுதும் இந்த மந்திரம் நீங்கள் உச்சரிக்க வேண்டும். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படின்னு கூறி நாம் கணபதியை வழிபடணும். புதன்கிழமை தான் நம்ம கணபதிக்கு உகந்த கிழமை. நார்மலாக எல்லா கிழமையிலும் நம்ம கும்பிட்றத விட கணபதிக்கு புதன்கிழமை நீங்கள் விளக்கு வச்சு சின்னதாக ஒரு மஞ்சள் பிள்ளையாரும் கூட வச்சு நீங்கள் பூஜை செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருள் நீங்கி துன்பம் எல்லாம் விலகி உங்களோட வீட்டில் மகிழ்ச்சி இருக்கிறதுக்கு கணபதி அருள் புரிவார். அந்த கணபதிக்கு முக்கியமான ஒரு 3 மந்திரம் இருக்குது. நம்ம முதல் மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. இந்த மந்திரம் நம்ம உச்சரித்து கூப்பிட்டோன்னா நமக்கு நம்ம மனசில் இருக்கிற எதிர்மறை விஷயங்கள் எல்லாமே நமக்கு நீங்கி நல்ல நேர்மறை எண்ணங்கள் நமக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு சுபகாரியம் தொடங்கும் போதும் இந்த மந்திரம் நம்ம கூறினோன்னா அந்த நினைச்ச காரியம் வெற்றி பெறறதுக்கு நம்ம கணபதி நமக்கு அருள் புரிவார். ரெண்டாவது மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் கபிலாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கபிலாய நமக. இந்த மந்திரம் எதற்குன்னா நம்ம வாழ்க்கை உடல் நலம் எல்லாமே ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கும் நமக்கு நோய் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் இந்த மந்திரம் நமக்கு உபயோகமாக இருக்கும். இது ஆபத்து கஷ்டம் நமக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கிற காலத்தில் நம்ம இந்த மந்திரம் கூறி வந்தோம்னா நம்மளோட கணபதி நம்மளோட துன்பத்தை கஷ்டத்தை எல்லாத்தையுமே நீக்குவார் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரம். நம்ம மூணாவது மந்திரம் என்னன்னு பார்க்குறோன்னா ஓம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமக. இந்த மந்திரம் நம்ம நார்மலாக நாமளே கூறலாம். அதுபோக இது நினைவாற்றல் பெறுகிறதுக்கு முக்கியமான மந்திரம். இப்போ நமக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய ஞாபக மறதி வருது. அப்போது ஞாபக மறதி இல்லாமல் இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மந்திரம் நம்ம கூறணும்னா நினைவாற்றல் பெருகும். நம்ம வீட்டில் குழந்தைங்கள் படிக்கிறவங்களா இருக்கலாம், காலேஜ் போகிறவங்களா இருக்கலாம், அந்த மாதிரி குழந்தைங்களுக்குமே இந்த மந்திரம் அவங்க தினமும் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சரஸ்வதி தேவியோட அனுகிரகமும் கிடைக்கும். அவங்க படித்தது எல்லாமே நினைவில் வச்சு அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைக்கு போகிறதுக்கு இந்த மந்திரம் நமக்கு வெற்றியாக இருக்கும். இந்த கணபதியோட 3 மந்திரமுமே நீங்கள் ஒருத்தவங்களோட குடும்பத்தில் தினமும் நீங்கள் கூறி வந்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே, அதாவது பண வருவான லக்ஷ்மி தேவியோட அருளும் கிடைக்கும். இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ கணபதியோட அருள் நமக்கு கிடைக்கும். இந்த 3 மந்திரத்தையுமே நாம் இப்போ ஒரு முறை சொல்லலாம். ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கணேசாய நமக. மறுபடி ஒரு டைம் கொள்ளலாம். ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கணேசாய நமக. இந்த 3 மந்திரத்தையுமே நம்ம கணபதியை வணங்கும் போது இந்த மந்திரம் கூறணும்னா நம்ம வாழ்க்கையிலையும் சரி, நம்மளோட குடும்பமும் சரி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம கணபதியோட அருள் கிடைக்கும். நம்ம இந்த மந்திரம் நம்ம நார்மலாக எல்லா நாளும் சொல்லலாம். இல்லைன்னா நமக்கு கணபதிக்குன்னு உகந்த நாள் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட கணபதியோட அருள் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் எல்லாமே நிறைஞ்சு கிடைக்கும். நீங்கள் கணபதியை வழிபடுறதுக்கு புதன்கிழமை தான் உகந்த கிழமை. அன்னைக்கு கணபதியை மகிழ்ச்சியாக வழிபடுங்க. கணபதியோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you.